Hello friends, welcome backs to VM லைசைஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னடா எடுத்தோடனே ரயில்வே ஸ்டேஷன் கட்டுறேன்னு பார்க்கிங்களா? இது வேறு எங்கே இல்லை, எங்கள் வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷன் தான் இது. நாங்கள் காலையில் இப்போ எங்கே கிளம்பி இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் போகிறோம். ஸோ காலையில் 6 மணிக்கெலாம் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ஸோ சூரியன் உதயம் அது பார்க்க அழகாக இருந்துச்சு, வீடியோக்கு சூப்பராக இருந்தது. ஸோ நான் வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துருந்துச்சு. ட்ரெயின்காண்டி வெயிட்டிங். ஸோ ட்ரெயினில் ஏறி நம்ம திருவனந்தபுரம் போகிற போகிறோம். திருவனந்தபுரத்தில் எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பார்த்தோம், என்னென்ன வாங்கினேன்னு நான் சொல்கிறேன். ட்ரெயின் கடைசியில் வந்தாச்சு. ஒரு 6:30க்கு என்னமோ வந்துச்சு ட்ரெயின். ஸோ ட்ரெயினில் போகும்போது வந்து ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தாட்ட போகலை, நாங்கள் வந்து ரிசர்வேஷனில் தான் போனோம். ஸோ ஏசி கம்பார்ட்மெண்ட் கிடையாது. ஸோ அதனால் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ட்ரெயினில் போகும்போது நம்ம கேரளா சைடு போக போக நிறைய மரம், தென்னை மரம், வாழை மரம், வயக்காடு பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த இயற்கை காற்று, அந்த வெயிலுக்கு முன்னால் குளிர்ந்தாப்புல அழகாக இருந்தது. இந்த மாதிரி ட்ரெயினில் போகும்போது உங்களுக்கு நீங்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ் கூட போனால் ரொம்ப செம ஜாலியாக இருக்கும். ஃபேமிலியோட போகும்போது நல்லா சாப்பிட்டுக்கிட்டு, நல்லா தின்னுக்கிட்டு, பேசிக்கிட்டு அப்படியே போகணும், நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ட்ரெயினில் போகும்போது உங்களுக்கு என்னென்ன பாட்டுலாம் ஞாபகம் வரும்னு சொல்லுங்கள். எனக்கு 2-3 பாட்டு ஞாபகம் வரும். என்ன பாட்டுனா, அஜித் ஜோதிகா நடித்த ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா? அது எத்தனை பேருக்கு தெரியும்? தாலாற்றும் காற்று அந்த பாட்டு, அதுக்கப்புறம் ராமராஜன் படத்தில் உள்ள பாட்டு. இந்த மாதிரி ட்ரெயின் ட்ராவல்ஸில் எனக்கு ரொம்ப கேட்கக்கூடிய பாட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ட்ரெயின் நல்லா போய்கிட்டே இருந்தால் நல்லா அங்கங்கே சீனரிஸ்லாம் வரும்போது சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம நார்மல் பக்கம் போக போக தென்னை மரம், வாழை மரம், நிறைய தென்னை மரம்லாம் நிறைய பார்த்தேன். ரப்பர் ட்ரீஸ், அங்கெல்லாம் ரப்பர் ட்ரீ நிறைய பார்த்தேன் ட்ரெயினில் போகும்போது. அதுக்கப்புறம் டனல் மாதிரி ஒன்று வந்துச்சு, சூப்பராக நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இப்போ எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன திடீர்னு ட்ரிப்புன்னு பார்க்கிங்களா? சும்மா வீட்டிலேயே இருந்தால் போர் அடிக்கும்ல, சரி எங்கேயாவது போயிட்டு வருமேன்னு என் ஹஸ்பண்ட் கேட்டாங்க. சரி போகலாம், எங்கே போகலான்னு பார்த்தா நமக்கு பக்கத்தில் இருக்க ஊருக்கு தானே நம்ம போக முடியும். ஸோ நம்ம பக்கத்தில் இருக்க ஊருக்கு நம்ம திருவனந்தபுரத்துக்கு கிளம்பினோம். கிளம்பி நம்ம போனோடனே நல்லா இருந்துச்சு. இப்போது ட்ரெயினில் ஜேர்னி பண்ணுறதே ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். ஸோ பஸ்ஸோட ட்ரெயினில் போகிறது நமக்கு கம்ஃபர்டபுள். ஸோ நீங்கள் வந்து திருவனந்தபுரம் போகிறீங்கன்னா டிக்கெட் வைஸ் பார்க்கும்போது கம்மியான ரேட்டு தான். ஸோ எவ்வளோ வந்து கம்மி தான். நான் அதை வந்து நீங்கள் வேணுன்னா சொல்லுங்கள், நான் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாகர்கோவில், மார்த்தாண்டம் இந்த மாதிரி ஊர்லாம் வரும். அதை தாண்டி தான் நம்ம திருவனந்தபுரத்துக்கு போகிறோம். ஸோ நாங்கள் காலையில் போயிட்டு நைட்டு ஒரு ஈவினிங் 6:30க்கெலாம் வீட்டுக்கே வந்தாச்சு. ஸோ கொஞ்சம் ஸ்மால் ட்ரிப் தான். இந்த ட்ரிப் நம்ம என்ஜாய் பண்ணதே நம்ம கொடுத்து வச்சுருக்கணும், சூப்பராக இருக்கும். நம்ம திருவனந்தபுரம் ரீச் ஆயாச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போயிட்டோம். வெஜ்ஜு தான் சாப்பிட்ணுன்னு நினச்சி போனோம். பட் வெஜ்ஜு கடையில் நிறைய கூட்டம் இருந்ததுனால நான்வெஜ் கடைக்கு போயிட்டோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா புரோட்டா, நாட்டுக்கோழி சிக்கனுங்க, செம டேஸ்டியாக இருந்தது, நல்லா சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம்னா பிரெட் ஒரு ஷாப் இருந்துச்சு, சூப்பராக இருக்கும். அங்கே ப்ரெட்டுக்கு மட்டுமே நிறைய வித்தியாச வித்தியாசமாக ப்ரெட்டு, ரஸ்க்கு இதெல்லாம் இருந்துச்சு. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறதுனால நம்ம ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு பிளான் பண்ணோம். நாங்கள் ரொம்பலாம் அதிகமாக வாங்கலைங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக போகிற இடம் தான் லூலு மால். லூலு மாலுக்கு வந்தோங்க. நம்ம கேரளாக்கு அடுத்தது நம்ம திருவனந்தபுரத்தில் இப்போ லூலு மால் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஓப்பன் பண்ணி 3 இயர்ஸ் தான் ஆகுது. சரி நம்ம போயிட்டு வருமே அப்படின்னு தான் லூலு மால் போனோம். பட் லூலு மால் வந்து நம்ம சுற்றி பார்க்கறதுக்கு தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். பட்டு ஏதாவது திங்ஸ் வாங்கினீங்கன்னா அங்கே ரொம்ப காஸ்ட்லிங்க. ஸோ அதனால நம்மளாம் அங்கெல்லாம் போனால் சுற்றி பார்த்தோம், நல்லா சுற்றி பார்த்தோம். கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம், நல்லா பார்த்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை கூட்டு போனீங்கன்னா, இப்போ ஸ்கூல் ட்ரிப் பிள்ளைங்களாம் அங்கே வந்திருந்தாங்க. ஸோ ஸ்கூல்லேருந்து லூலு மால் கூட்டு இருந்திருப்பாங்க போல். அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா ராட்டு இதெல்லாம் மேல் ஃப்ளோரில் இருக்கும். ஸோ பிள்ளைங்க கூட்டு இருந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணால். ஒவ்வொரு ட்ரெஸ் ரேட்டும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ், 1500 இந்த மாதிரி ரேட்டில் தான் இருக்குது. எல்லாம் அங்கே நிறைய பிராண்டட் கம்பெனி தான் இருக்குது. ஸோ எல்லா கம்பெனி இருந்து என்ன, ஆனால் ரேட்டு தான் ரொம்ப அதிகபட்சம். ஸோ நீங்கள் திங்ஸ் வாங்கன்னு போய் சும்மா சுற்றி பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். பிள்ளைங்க விளையாடுறதுக்கு நிறைய ராட்டு, இந்த ஸ்கூல் ட்ரிப் பிள்ளைங்களுக்கு, பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸாக போகும்போது அவங்க பிள்ளைங்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ணதுக்கு நல்லா வசமாக இருக்கும். அப்புறம் மேலே அந்த ஒரு இது மாதிரி கொலம்பேக்ஸ் ஆச்சு, அது ரோலர் கோஸ்டர் அதுவுமே வித்தியாசமாக இருந்துச்சு. அப்படியே மேலே நமக்கு நான் உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து நமக்கு தலைக்கு மேலே என்ன கட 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 கடன்னு சத்தம் கேட்க பார்த்தா ரோலர் கோஸ்டர் போணுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது பார்க்கவே. அதுக்கப்புறம் இன்னொரு ராட்டு இருந்துச்சு. இந்த ராட்டில் ரொம்ப இதுங்க அப்படியே ஸ்லோவாக சுற்றும், நல்லா ஸ்பீடாக சுற்றிட்டு இருக்கும். அப்புறம் ஸ்லோவாக ஆகும். இது பேர் என்னன்னு தெரியல, ஆனால் அதுக்கப்புறம் ஸ்பீடாக எடுக்கும். அது நல்லா நல்லா என்ஜாய் பண்ணதுக்கு. அப்புறம் இன்னொரு ராட்டு இருந்துச்சு, சின்ன பிள்ளைங்களை விளையாடுறதுக்கு குட்டி குட்டி காரு அந்த மாதிரியும் இருந்துச்சு. ஸோ சூப்பர், பிள்ளைங்க விளையாடுறதுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இடமா தான் இருந்தது. இது நல்லாயிருக்கும். இது வந்து சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே கம்பெனி தான். இந்த நம்ம பிராண்டட் ஐட்டமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த இதுக்கு போகலாம். இதில் போகும்போது காசு வைஸ் பார்க்கும்போது ரொம்ப ரேட்டு கூட தான். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்குற பொருள் என்னதான் இருக்கோ ரேட்டு இது ஓகேவா என்னென்னு பார்த்துட்டு வாங்க. ஓகே. அப்புறம் குட்டி ட்ரெயின் இருந்தது. இங்கே நின்று நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை சின்ன பிள்ளைங்களாம் ஏற்றிட்டு கூட்டி போகிறாங்க பாருங்கங்க. கேரளா மக்கள் என்னென்னா ஹெல்மெட் போட்டு தான் வெளியே சுற்றுறாங்க. அதாவது பைக்கில் போகும்போது ஹெல்மெட் போட்டு தான் போகிறாங்க. அப்புறம் என் பொண்ணு ஒன்றே ஒன்று ஆசைப்பட்டு கேட்டேன், அந்த லூலு மாலில் அந்த டீ குடித்தாங்க, பபுள் டீன்னு. ஸோ அது ஒரு டீ மட்டும் 240 ரூபான்னா பார்த்துக்கோங்கங்க. ஆனால் பபுள் டீயில் டேஸ்ட்டு வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமார் தான். பபுள்ஸ் இருக்குது, ஆனால் பபுள்ஸில் ஒரு டேஸ்ட்டுமே இல்லை. ஸோ எனக்கு அவ்வளோ பிடிக்கல, ஆனால் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்புக்கு போனோம். டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு, ஆனால் ரேட்டு தான் கூட. அதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் அப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த ட்ரெயினில் குட்டி பிள்ளைங்களாம் ஏற்றிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அதோட கிளிப்பிங்ஸ் தான் இது. லூலு மால் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு.
ஆனால் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா குமரன் கெஃபே. இங்கே வந்து என்ன பார்த்தீங்கன்னா இங்கே திருவனந்தபுரத்துல ரொம்ப ஃபேமஸ் குமரன் கெஃபேல வந்து சாப்பாடு நல்லாயிருக்கும், பிரியாணி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன சாப்பிட்டோன்னா, நான் சோறு, மீன் குழம்பு, சம்மங்கி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. சம்மங்கி, துவரம் எல்லாம் வச்சுருந்தாங்க. என் பொண்ணு பிரியாணி வாங்கி சாப்பிட்டாங்க. பிரியாணிக்கு சூப்பரான ஊராம். ஆனால் பட் எங்களுக்கு பிரியாணின்னா வள்ளியூர் மாதர் பாய் தான். அதை விட்டால் நமக்கு பிரியாணின்னா வேறு எங்கேயும் இல்லை. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஜூஸ் குடித்தாங்க. அதுக்கப்புறம் லாட்ரி டிக்கெட், நம்ம லாட்ரி டிக்கெட் வாங்க மாட்டோம், ஆனால் அங்கேயே போய் கேட்டுட்டு இருந்தோம். என்னென்னா லாட்ரி டிக்கெட்டு எப்படி என்ன ரேட்டுன்னு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் மீண்டும் நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. 4 மணிக்கு ட்ரெயின். இதுதான் மந்தே மாதரம் அந்த ட்ரெயினுங்க. சூப்பராக இருந்துச்சு. Full AC coach, single seat தான். 1 மணி நேரத்தில் நம்ம வந்து அங்கே ரீச் ஆகிடலாம். இது வள்ளியூர் ஸ்டேஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.